வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோட்டு மேலே கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து குண்டடம் தாராபுரம் போகிற வழியில் துத்தேரிப்பாளையம் பகுதியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க இந்த சைட்டு தாங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க, மேற்கு பார்த்து தார் ரோடுங்க, நாற்பது அடி ரோடுங்க. வடபுறம் பார்த்தீங்கன்னா மண் ரோடுங்க, முப்பது அடி ரோடுங்க. அதாவது வடபுறம் மண் ரோடு முப்பது அடி ரோடு, மேபுறம் தார் ரோடு நாற்பது அடி ரோடுங்க. கார்னர் சைட்டுங்க. நாலரை சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட்டோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்டோட அளவு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதாவது தார் ரோடு பேஸ் நாற்பது அடி அகலம், நீளம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது அடி, மொத்தம் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை நம்ம ரெண்டு சைட்டாக கூட ஈஸியாக பிரிச்சுக்கலாங்க. நல்ல லட்சணமாக வருங்க பிரித்தா கூட. வடக்கு பார்த்து இருபத்தஞ்சுக்கு நாற்பது, இருபத்தஞ்சுக்கு நாற்பது அப்படின்னு ரெண்டு சைட்டாக கூட பிரிச்சுக்கலாங்க. அப்படி பிரித்தோம்னா ஒரு சைட்டு கார்னர் சைட்டாகவும் ஒரு சைட்டு வடக்கு பார்த்தும், அதாவது ஒரு சைட்டு வடக்கு மேற்கு கார்னராகவும் இன்னொரு சைட்டு வடக்கு பார்த்து வருங்க. பிரிச்சுட்டா ஃப்யூச்சரில் நீங்கள் பிரிக்கிறனால ஈஸியாக பிரிச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இல்லை ஒரே சைட்டாக வச்சுக்கிறனால நாலரை சென்ட்டுங்க. நல்லா பெரிய சைட்டாக நல்லா இருக்குங்க. கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, குறைஞ்ச விலைங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா இபி வசதி இருக்குதுங்க, வாட்டர் வசதி இருக்குதுங்க. பக்கத்தில் மூணு வீடு ஆகிருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல்லையே நம்ம ரீச் பண்ண முடியும். கார்னர் சைட்டாக இருக்குதுங்க. இதெல்லாம் இந்த சைட்டோட ப்ளஸ்ஸுங்க. நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு அருமையான பூமிங்க. வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். இந்த சைட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனி ஒரு சைட் போட்டிருக்கிறாங்க. மிகப்பெரிய லெவலில் சைட் போட்டிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது கூட கம்பேர் பண்ணும்போது இது குறைஞ்ச விலை தானுங்க. மிஸ் பண்ணிட.